மீனா பாவம் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. சிறகடிக்க ஆசை சீரியலை நாளைக்கு என்ன நடக்கலாங்கிறத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீனா வந்து முத்துக்கு மாற்றி மாற்றி கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் ஃபோன் வந்து ரீச் ஆகாது. அந்த டைமில் விஜயா போயிட்டு அண்ணாமலை கிட்ட, என்னங்க ஆச்சு மீனாவுக்கு, இன்னைக்கு ஒழுங்காவே வேலை செய்ய மாட்டேங்கிறா, நான் ஒரு கொஷின் கேட்டேன்னா அவ ஒரு பதில் சொல்லிட்டே இருக்கா அப்படின்னு சொன்னோடனே அண்ணாமலை இருந்துக்கிட்டு, மீனா வந்து முத்துக்கு காலையிலேருந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்கா, ஆனால் கால் போகவே இல்லை, எங்கே இருக்காங்கன்னு தெரியல, அதனால அவ வந்து ஒரு மாதிரி இருக்கா. விஜயா இருந்துக்கிட்ட, ஓ அப்படியா, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இப்படிதான் ஆகும்னு நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல அப்படின்னு சொன்னோடனே மீனாக்கு இன்னமே கோவம் அதிகமாக வருது. மீனா வந்து, அத்தை நீங்க கொஞ்சம் பார்த்து பேசுங்க, முத்து வந்து அப்படிப்பட்ட கேரக்டர் இல்லை, என்னை நல்லா தான் பார்த்துக்கிறாரு, என்கிட்ட நல்லா தான் வந்து பேசுறாரு. ரெண்டு பேத்துக்கும் மாற்றி மாற்றி வாக்குவாதம் வருது. அந்த டைம்ல அண்ணாமலை வந்துட்டு, விஜயா கொஞ்சம் வாய் மூடிட்டு கம்முன்னு இருக்கியா, மீனாவே ஏற்கனவே வந்து மனசு சரியில்லாம இருக்கா. அந்த டைம்ல மனோஜும் ரோஹிணியும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம், அம்மா நான் வந்து வீடு போய் பார்த்தேன், ரொம்பவே சூப்பரா இருக்கு, நான் இன்னும் ரெண்டு நாளையில காசை கொண்டு போய் கொடுப்பேன், அப்ப வாங்க, நீங்களும் வீட்டுக்கு வந்து வீடெல்லாம் எப்படி இருக்குன்னு சுத்தி பார்த்துட்டு சொல்லுங்க, நான் முப்பது லட்ச ரூபா காசை கொடுக்கணும் அப்படின்றாங்க. விஜயாவுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அந்த டைம்ல மீனா ஒண்ணுமே பேசாம நின்றுட்டு இருக்கிறதுனால ரோஹிணி இருந்துகிட்டு, என்ன மீனா நாங்க வீடு வாங்குறோம்னு உங்களுக்கு பொறாமையா, நீங்க மேல ரூம் கட்டுறேன்னு சொல்லிட்டு சொன்னீங்க, அந்த ரூமே உங்களால கட்ட முடியலன்னு சொல்லிட்டு இப்ப நாங்க வீடு வாங்குறோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு வயித்தெரிச்சலா இருக்கா அப்படின்றாங்க. மீனா இருந்துகிட்டு, நீங்க வீடு வாங்குறது எனக்கு என்னங்க வயித்தெரிச்சல், நான் வந்து முத்துவை காணோம், காலையில இருந்து போன் எடுக்கலன்னு சொல்லிட்டு நானே அந்த இதுல இருக்கேன், நீங்க வீடு வாங்குனீங்கன்னா எனக்கும் தாங்க சந்தோஷமா இருக்கும் அப்படின்றாங்க. முத்து எங்க போயிருக்காங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.